Very very dangerous man MKR Maruthamani போயிடா கொடூரமா போடுறா. இன்னைக்கு என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ? இட்லி சட்டி தூக்கிட்டு வந்துட்டானே. அது
வரட்டும். இன்னைக்கு எந்த வகையில பெரிய பூனை நான் பாத்துக்கிறேன், ரெண்டு பூனையும்.
ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ?
சரிங்களா? இன்னைக்கு ஓட ஓட துரத்தல. அன்னைக்கு நான் புதுக்கோட்டை ரஞ்சினி இல்லை.
விதி யாரை விட்டுச்சு?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா பூ சுந்தரி ஒருத்தி மெல்லட்டா வந்தாளா. சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட்டா வந்தாளா. அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாடா கட்டிக்கிட்டு.
லா, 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 லா.
ஆமாம், ஏத்தாள் நயன்தாரா அவங்க ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு எந்த காட்டு முட்டையோ பாவம்.
வணக்கங்க.
எங்கனே
அட லூசு பையல, வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்ற முதல்ல.
என்னைய தாயில வேப்பமுத்து வரக்கிற போல மாதிரி இருக்கா, இவளை போட்டுக்கிட்டு ஏன்டா விடு
என்ன இது
சட்டம் தன் கடமையை செய்யும்.
மயிரை புடுங்க. என்ன சொன்ன MKRஆ என்னடி சொன்னேன்?
பெரிய மம்மா கொடுக்கன்னு.
ஆ தாடி ஓன்ட்ட நிற்க முடியுமாத்தா?
என்ன கொடுக்கானு கேட்கலாம்.
ஏன்னா ஓன்ட்ட எவனுமே நிற்க முடியாது. முண்டை கத்தால வாட வரும், நான் நிற்க முடியாது.
ஆமா, இங்க இங்க அப்படியே மட்டை கண்டா பொழந்துருவ நீ.
நீங்கள் மூணு பேர் இதை பார்த்துட்டு போய் பரிசு எழுதுங்கப்பா. அங்கன கூட தெரியாதங்கன வந்து மல்லாக்க படுக்கிறியா? இன்னர் வை அந்த பிள்ளைக்கு வைக்காத, நீ போட்ட வரைக்கும் போல.
நல்லா
இவருக்கு எர்த்த ஏத்தி வைன முதல்ல.
ஏய் எங்கள் அண்ணே
என்ன அண்ணன் நொண்ணனுக்கிட்டு
உண்மையிலே நான் பாராட்டுவேன். வாவேன் பாம்பு டான்ஸ் அழகாக ஆடினேன். டேலை எந்த காலத்தில் பாம்பு மினரல் வாட்டர் குடிச்சு
யாரு நீ முட்டை வாங்கி வச்சிருக்க என் வெண்ண?
இன்னைக்கு மினரல் வாட்டர் குடி, நாளைக்கு பாம்பு ஆடிட்டு எலும்பு சம்பளம் நன்னாரியை போட்டு சர்பத்து குடி.
போடுறா போடுறா.
அப்படி உள்ள
இதை ஏய் எரடி மயிர் மாலை.
எரடா நிப்பாட்டுற முதல்ல.
பாம்பு டான்ஸ் ஆடி தன்னால் சாக தெரிஞ்ச அனாதையா. ஆனா
இங்கே வரியா, செத்தாலும் இந்த மேடையில சாவணுமியா.
ஏய் ஊரு குலக்க சார் உங்க ஊர்ல ஜாடி
அட போய் அங்கிட்டு. அப்படி உள்ள ரோசம் உள்ள ஆம்பளை, வெக்க உள்ள ஆம்பளை முட்டையை வாங்கி வச்சு பாரு.
என் கொட்டையை தரேன், தப்பிட்டு போறியா?
உன் கொட்டையை கொடுத்தாலும் இங்கே கிளுக்கிறது தான் இருக்கும்.
தலை பேப்பைய மக. ஏய்
அப்படியே கட்டையை வச்சு நச்சு புரிய உன் கொட்டைய.
இது பூராமே என்னோட அண்ணன் தம்பி.
இருக்கட்டும், எனக்கு மச்சா மாதிரி தான்.
ராதா தாவுடா தாவு.
ஏய் மாடு செனப்பட போகுது.
இந்த மாடு புடி மாடு இல்ல
என்னை என்ன சொன்ன? என்ன சொன்னுச்சு ப்ரோ? MKR மசுராரா?
மம்மா கொடுக்கான்னு.
எப்போமா என்கிட்ட பேசின உம்பளைய பூரா நிறைய பேர் 100 நாள் அட்டை கூட கிடைக்காம பிறகு தின்னுட்டு
இங்க இருக்கியா, எந்த பொம்பளையும் சமாளிச்சுக்கலாம். இந்த ரஞ்சனியை மிச்சம் கொண்டு போய்யா பாப்போம். நீ பெரிய ஆள், நான் ஒத்துக்கிறேன்.
ஓன் ஓன்ட்ட என்னால் முடியாது, நீ கூட காரன் தான் சரியா வருவேன்.
இங்க யாரு எத்தனை பேர் வந்தாலும் இந்த மாதிரி பாப்பணும் வந்தாலும் சரி.
நான் பயப்படேன், நான் உன்னை பார்த்து பயப்பட
என்ன எனக்கு ஒரு சந்தேகம்னே, இந்த நீக்குறக்காரங்க எப்படி தான் இருப்பாங்க?
அந்த இருக்கலடா.
ஓ துருத்தியா மூடு.
இங்கே வாத்தா, எதுக்கு உங்ககிட்ட என்னால் முடியாது, நான் ஊரில் ஒத்துக்கிறேப்பா.
ஆ ஒத்துக்கிட்டா சரி.
இந்த பிள்ளைகிட்ட ஆடவோ பேசவோ என்னால் முடியாதுப்பா. ஒத்துக்கிறீங்களா? அதே ஒத்துக்கிட்டேன் பாவம். நீ நல்லா இருக்கணும் தான். நாளை பண்ண நீ வரும்போது நான் என்கிட்ட அது பூச்சி மருந்து கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறேன்.
எதுக்குங்க
பயப்படுவேன். என்ன மணிகண்டா?
Sure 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 definitely.
புள்ளி பதங்குதுன்னா எதுக்குன்னு தெரியலையே.
Oh ஏ
ஐயோ ஆட நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன்
கொஞ்சம் குனி. ஏன்னா இந்த உலகத்திலேயே எத்தனை பெண்கள் வந்தாலும் தன் கட்டினை மனைவியை தவிர அடுத்தவர்களை ஏறாட்டு பார்க்காத ஆம்பளைன்னா என் ஆம்பளை தான் சிங்கம்.
போறா,
நாங்கள் அப்படி காலி
அப்படின்னு நீங்க சொன்னா நான் ஒத்துக்க முடியாதியா? உன்னையே நான் ஒத்துக்கிறல, அப்புறம் நீ அடுத்தவளை இருக்கியான்னு சொல்ற.
என்ன பிட்டு படம் பார்ப்போம், அவ்வளோதான்.
என்ன பிட்டு படம் பார்த்துட்டு நீ வேடிக்கை தான் பார்க்க முடியும், செயல்பாடு இருக்காது.
அந்த பொம்பளையை பார்க்கும்போது எனக்கு கடும் மதுராத்தியாக இருக்கு. ரெண்டு அரை அரையும் போல இருக்கு.
உன்னைய பார்க்கல, இங்க கிளு கிளுன்னு தான் இருக்கும் உன்னைய பார்க்கல.
கிளுக்கிளுன்னு இருந்தால் லேசாக பெப்பி குயிக்கி வச்சுக்கோங்க.
ஆமா, நீங்க ஒட்டி விடுங்களை வந்து
பொம்பளை என்னத்தை சாதிச்ச
நீங்க ஆம்பளை என்ன மட்டை கட்ட அப்படியே பொழந்துட்டிய நீங்க?
மட்டக்கம்ப?
எப்படியா மட்டை கட்ட பொழந்துட்டியோ நீ? நாங்க எது வேணாலும் சாதிப்போம்யா. ஆமா, இன்னைக்கு பாருங்க, படிப்புல எடுத்துட்டாலும் சரி, விஞ்ஞான முறைப்படி எடுத்துட்டாலும் சரி, ஏரோப்ளேனோட அனைத்திலும் பொம்பளை தான் முன்னணியில நிக்கிறோம்.
எப்படி வந்து சிக்கிரிக்கா பாரு.
உண்மையிலே பொம்பளை முன்னிலைதான். ரேஷன் கடையில் அரிசி வாங்கினாலும் முன்னிலைதான். புருஷன் உழைச்ச காசுல குடும்பம் நடத்த முடியாம லோன் வாங்கி வைங்க தாய்.
எல்லாம் பேசுறீங்களே, ரேஷன் கார்டுல
லோன் ஏய் இருடி குச்சுக்காரி கட்டாளி மலை.
அடிச்சுக்காம அடிச்சுக்காம.
இல்ல என்ன
ஆஹா அண்ணே, பெருத்த அவமானம்னே. உன் நெஞ்சு மேலே கையை வச்சிருச்சண்ணே.
ஏ ஏ ரஞ்சனி, நான் மடுவிடலாம் எடுத்து விடுறேன். அப்புறம் நான் பாவம் பூரா எத்தா பொம்பளையாள் பாருங்கத்தா, பாருங்க ஏறி ஏறி வருதுத்தா. அவன் நான் சும்மா இருக்க மாட்டேன். அவன் அவன்
என்னது நல்லா ஒழுங்கா சொல்லியா?
ஏன்னா எம்கேஆருக்குன்னு ஒரு பேர் இருக்குது. எங்கள் அண்ணன் தம்பியை பூரா பாசம் வச்சுருக்காங்க. இதுக்குன்னே ஒரு நாய் வளர்க்குறேன். சிப்பிப்பாறை நாய் மருதங்குடியிலேருந்து எடுத்திருக்கேன் குட்டியை.
எதுக்கு
ஏழு ஏழு அவன் தான் உனக்கு சுவைக்கிறதுக்கு சரியாக வருவியா?
வரட்டேன்.
ஏன்னா ஏன் பொண்டாட்டி கும்பகோணத்துக்கு அங்கிட்ட அதை பார்த்துட்டு வந்து ஏற்கனவே என் மாமியார் 2 தடவை என்னை கொல்ல பார்த்தா. இது எதுக்கு அக்கா? எக்காய் அக்கா
என்ன அக்கா நொக்கா கூட பிறக்கல கூட அந்த ஒரு நொக்கா.
ஏத்தா இப்படியே குடல் அலசுற மாதிரி இது பண்ணிட்டே இருக்க?
ஆமா அக்காவா இங்க அப்படியே இது பிறந்துட்டா கூட
இரு. என்னைய பொறுத்தளவு இந்த நாடக உலகத்தில் ஆம்பளைய பெரிய ஆளே கிடையாது. தன்னுடைய குடும்பத்தை விட்டு குடும்பத்துக்காக இவ்வளோ பேர் இருக்கும்போது உன்னுடைய மானத்தை கூட பெருசாக நினச்சாம நீ நாடகம் ஆடுறவாரு பொம்பளை பிள்ளை நீதாத்தா பெரிய ஆள்.
ஒத்துக்கிட்டா சரி.
ஆடு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் ஆத்தா, நீ எனக்கு பெரிய மையன், வர்றவரே எனக்கு மச்சேன்.
நன்றி நன்றி நன்றி.
வரட்டியா நீ பையன் ஒதுங்கிட்ட
கொட்டக மேடதாண்டி
கொட்டக மேடதாண்டி
ஆடுறது அருப்புக்கோட்டை பக்கம் தாண்டி.
ஆடுறது அருப்புக்கோட்டை பக்கம் தாண்டி.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, உனக்கு ஆட்ட கண்டு போக ஆட்டாத.
போறா ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே. Very very dangerous man MKR Maruthamani போயிடா கொடூரமா போடுறா. இன்னைக்கு என்ன உன காத்திருக்காங்களோ? இட்லி சட்டி ஏத்திக்கிட்டு வந்துட்டானே
வாயா.
கொடூரமா.
இடியாப்பா இடியாப்பா ஐயா ஐயா கொஞ்சம் இடியப்பா. அப்புறம் வைங்க, உங்களுக்காக கிருணி பழம் வாங்கி வச்சிருக்கேன்.
இல்லைங்கய்யா, நீங்க பழம் வம்பா கொடுத்தீங்கன்னா அதுல ஏதோ சங்கதி இருக்கியா? இன்னைக்கு பழமே எனக்கு வேணாமியா, நான் இட்லி எடுத்து பழம் பழைக்க போறேன்.
அண்ணே அண்ணே இன்னைக்கு உனக்கு 5000 சேர்த்தாரு ஐயா.
ஐயா ஆ ஐயா, இன்னைக்கு சம்பளமே வேணாமியா.
ஏழை கண்டாலும் பண்ண அரைஞ்சு விடுவோம்டா. அண்ணே அண்ணே அண்ணே
ஏய், நீ சம்பளம் சேர்த்துறா அது சங்கதி மாடு குத்து மாடா இருக்கும் போல. என் உயிருக்கு.
ஐயா ஐயா
உண்மையில லூசுடா.
வெள்ளப்புண்டு வெள்ளப்புண்டு
ஏ போமா, பொய் சொல்லாத.
ஐயா ஐயா ஐயா
வெள்ளப்புண்டியா நீ வாங்கி யாமிட்ட வேணும் நச்சு பாரு, நீ எவ்வளவு ருசியா இருக்கும்னா.
இது போய் வெள்ளையா இருக்கு. ஏ போமா, மேல பார்த்தாலே தெரியாது அது வெள்ளையா இருக்கா கருப்பா இருக்கா அப்படின்னு.
யாரு நீ வெள்ளையா இருக்க பாரு.
ஓமத்தரா இவன் உண்மையிலே கிறுக்கு முட்டை தாண்டா ஏவி விட்டாங்கடா இவனா. எனக்கு பெரியம்மா மாலை நல்லா இருக்கியாத்தா?
இல்லடா தம்பி, அது எவ்வளோ பொய்ய சொல்லு.
ஏய்
என்ன வேணாலும் சொல்லு, வெள்ளைன்னு சொன்ன அத்து
என்ன இல்ல இருக்கிற மூணு முடிச்சு அத்து போறேன் நான் வந்து மத்த ஓட்ட வச்சுக்கிட்ட மே ஓட்டு கீ ஓட்டு நடு ஓட்டு இல்ல ஓட்டு ஓட்டிட்டு போயிருவேன் நான்.
அத்து வாய் அத்து வாயில வச்சுக்கிறியா?
ஐயா
அத்து வச்சுக்கிறேன்.
ப்ரோ இந்த பிள்ளை சட்டி போடல ப்ரோ.
போயே
நான் அதை போடுற பழக்கமே இல்லை.
என்ன எவ்வளவு கண்டுபிடிச்சாத?
சத்தி உடனே எனக்கு முதல்ல தெரியுமாடா, அங்க உள்ள காயுது.
என்னது?
நீ இப்பதான் ஏழைப்பழம் ஏழைப்பழம் அங்க ஒன்றும் முடியாம அது 5000 சேர்த்து சம்பளம் தர்றாராம். நான் சாக நான் தெருவில் தெரியும், நீ என்ன தப்பிச்சு போக.
மச்சான் வணக்கம் மச்சான்.
இல்லை மாப்பிள்ள, அக்கா பெரியம்மா மகளே.
அண்ணே ஒரு ஏந்து ஏந்துனே மாத்திரை இல்லையா?
அறக்கட்டளைக்கு கொடுத்தது கோச்சிக்காங்க.
சரி சரி சரி
யூடியூப் சேனல் நம்ம ஃபேவரட்டு
இரு ஒரு நிமிஷம். சரி. ஆ
சி, உனக்கு வெக்கமே இல்லை.
ரோசா பாளையம்பட்டி ஓகேங்களா? சரிங்க.
போப்பா போதா.
சரி சரி சரி.
ஆமா, 7 வாரத்துக்கு சேர்த்து 100 ரூபா கொடுத்துரு. 100 ரூபாயில அந்த மணிக்கு இடியாப்பம் கூட வாங்க முடியாது.
செந்தூர் முருகன் டிராவல்ஸ்
லாலிபாப் கூட வாங்க முடியாது.
அன்பாலயத்துக்காக செந்தில் முருகன் டிராவல்ஸ் சார்பாக, செந்தூர் முருகன் டிராவல்ஸ் சார்பாக அன்பாலயத்துக்கு 1001. இந்த பாக்கெட்டை மறந்துட்டேனே.
எனக்கு தாசில்தார் அருப்புக்கோட்டை தாசில்தார் டிரைவர் அவர்கள் 1000 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தார் நன்றி அன்று வணக்கம்.
சால நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள, ஓடி போவோம் தஞ்சாவூர்.
சல நல்லா கடந்து வாடி உள்ள தண்டார் வேட்டைய தாண்டி வாடி. அண்ணே
ஏய் சும்மா போனேன், நான் இன்னைக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன் ப்ரோ. ஹலோ, நான் நாடகத்துக்கு வந்தவில்லை, நான் கொட்டாய் வரைக்கும் வந்தவன். இது எதுக்குடே வழங்கா முண்டை ஏந்து ஏந்து ஏந்திர யூடியூப்ல பார்த்துட்டு என்னை வெட்ட விடுவாங்க.
ஏ லூசு பயல, இங்க போற குத்துறாங்க.
ஏய் பேப்பை மேலே ஒரு அளவுதான்.
இங்க யாரு வெட்டற வச்சுக்க.
ஏ ரஞ்சனி, உன்னை தொட்டா ஏதாவது பிணைஞ்சு எடுத்தா நீ பண்ணலாம்.
நீ அப்படி வேற பண்ணுவையா நீ?
நான் உன் பக்கத்தில் எள்ளுகையில் வர மாட்டேன்.
பக்கத்துல நான் மேடைக்கே வந்தாங்க.
டேய் அண்ணே அண்ணே அண்ணே, நீ அத்தை கோழி முண்டாடா வாடா. ஏய் ப்ரோ,
என்ன
மனிதனுக்கு வரக்கூடிய அந்த தீயதை பூராமே நாய் ஏத்துக்கிறான். அந்த மாதிரி நீ அண்ணே எனக்கு வர்றது.
சத்திய சோதனை.
ஏண்டா அப்ப இவனுக்கு பார்த்து என்ன சாக சொல்ற? அது வம்பாவனோட சாக சொல்ற.
சால நல்ல கடந்து வாடி, தண்டார்பட்டைய எவ்வளவு தாண்டி வாடி.
கடந்து வாடி தண்டார் வேட்டைய கொஞ்சம் தாண்டி வாடி. அது ராதா பப்பிஸ்தானுடா.
ஏலே வாடா, கொஞ்ச நேரத்துல கொலை தஞ்சால கட்டாலே.
என்னத்த
ஏய் மருதமணி, டேய் எத்தனை
என்ன தலைவா, அடுத்து நீதான் தலைவாவா?
தலைவா, ஓங்காடு வந்துருச்சு தலைவா, ரேஷன் கடையில் பதிஞ்சிட்டாங்க தலைவா, மண்ணெண்ணை வாங்கணும் தலைவா, வா தலைவா.
வா தலைவா, வா தலைவா, வா தலைவா, அண்ணே
என்ன நானே கொஞ்ச நேரத்துல சாக தெரிஞ்சாடா.
அண்ணே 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 வாண்ணே. இத்தனை அண்ணே எத்தனை பேர்த்த கட்டி பிடிச்சிருக்க எனக்காக. அண்ணே அண்ணே ஒரு வாட்டி கட்டி பிடினே, தம்பி ஜீவ சமாதி ஆயிருவேண்ணே.
ஏ மாயா, நீ மாயா, நீ மாயா
பெரியம்மா மகளே
என்ன பெரியமா?
எனக்கு அத்தை மையன்.
மச்சான் வாங்க மச்சான்.
ஐயா நான் போயிட்டு மாத்துல ஒரு குத்து வாங்கிட்டேன், நீ வாளுக்கிட்டாவது அடி வாங்கணும், செத்து போவேன்.
என் தங்கச்சி, என் தங்கச்சி.
தங்கச்சி ஊம் போடா.
மணியனே ஒரு அரை போடுறே,
ஐயா காப்பாடு கூட போட முடியாதியா?
ஒரு கா போடு.
அதான் நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லத்தா.
ஆளு முரட்டாளா.
ஏய் பெரிய மம்மா கொடுக்குன்னு சொல்லிக்கிட்டாங்க.
நான் இப்ப சொன்னேன். ஐயோ யாரு?
இல்ல சொன்னால அத்தனை பேரும் மருதமணினா பெரிய இவர் மட்டைக்கு ரெண்டா போய் கல்லட்டிருவாருன்னு சொன்னாளு.
ஐயோ அவங்க என்னை கொல்ல அதான் அதான் நீ அவங்க சும்மா என்னை போட்டு
சரியான ஒரு ஆம்பளை ரோசமுள்ள ஆம்பளை மீச முளைச்சாலும் சந்திச்சு பாரு.
அதான் எனக்கு மீசை முளைக்கலத்தா. உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு போடுறேத்தா.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடியா.
ஐயா தொட்டு கும்பிட்ற கழட்டி காமி.
ஐயோ ஐயோ அண்ணே
அத்தா பெரியதா மகன் நீ எனக்கு.
எனக்கு ஐத்த மையன்.
உன் வீரம் உனக்கு தெரியாதுண்ணே. குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
ஏய் ஏண்டி பிறத்தினி போய் மகள என்னைய மட்டும்
என்னையா
தலைவே சிக்ராட்டாடி.
நங்குன்னு அடிச்சான் அவன் அடி.
வரட்டே பயந்து ஓடுறப்பல பெரிய துப்பாக்கி சொல்லிட்டு வர சொல்ல மோத சொல்லு.
அண்ணே அண்ணே அண்ணே, இளைஞர்கள் சார்பாக உங்க ரெண்டு பொண்ணோட போத்துறாங்களாமே.
ஏ உண்மையிலே ரெவடிடாவ. இளைஞர் சார்பாக என்னண்ணே?
ஆமா
இளைஞர்கள் கூப்பிட்டு வந்து கொல்ல பார்க்குறாங்க.
அண்ணே என்ன உன் வீரம் உனக்கு தெரியாதுண்ணே.
ஐயா என்கிட்ட வீரமே இல்லை தம்பி, நான் பெரிய கோலப்பையன்.
மரியாதையே ரெண்டு குத்து குத்துனா அசிங்கம்டா, ஊருக்கு அசிங்கம்டா. நான் விரதம் காப்பு கட்டு துடிச்சமே கோயிலுக்கு உனக்கு.
வாங்க, நீங்க வாங்க.
ஐயா இந்த நான் மாரியா நான் காமாட்சி அம்மன் கட்டிருக்கேன்.
இடியாப்ப
இப்பத்தேம்மா
இந்த மேலே மாலை பழைய மாலையாக தெரியுது, எறும்பு எறும்பு டக்குன்னு கலட்டுறான்.
போட்டு அப்படியே போட்டு விடுவோம், மொத்தமான போட்டு விடுவோம்.
பெருமாள் மாலை தான், எறும்பு வராதாடா அவன் யாராவே. அன்னைக்கு ஒரு ஊரில் போட்டாங்க செங்கொலை.
பெட்டிக்காரர் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பெரிய மையன் அவர் அண்ணன் தம்பி தானே? எனக்கு அவர் ஐத்த மையன், அவர் மாமா மையன்.
ஆமா. ஓஹோ,
அப்புறம் எனக்கு வந்து
தண்ணி கருத்து
தண்ணி கத்திரிச்சு போடா.
என்னது?
இல்லை சும்மா பாடிக்கிட்டு இருப்பேன். மாலை போட்டிருக்காங்க, மரியாதை சொல்ல வேணாமா? எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கோபாலபுரம் கிராமத்தர்களுக்கும் எங்களை ரசிப்பதற்காக சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் என்ன எங்களுடைய உயிர்களுக்கும் இந்த தூத்துக்குடியிலேருந்தெல்லாம் வந்தோம்ட்டீங்க.
மச்சான் குடிச்சேனா? நான் இப்போதான் குடிச்சேன். நீங்க ஆளா?
அவ்வளோ தூரத்தெல்லாம் வராதிங்கப்பா, அவ்வளோ தூரம்லாம்
நீங்க ரெண்டு
அவ்வளோ தூரத்தில் வரல முண்டை. அவங்க அருப்புக்கோட்டில் வேலை ஆக்குறாங்க.
அருக்கோடு வேலை பார்க்குறாங்க.
சுத்து வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி, பொதுவாக அந்த நாடகத்தை நடத்தக்கூடிய இளைஞர்கள் சார்பாகவும் எனது அன்பு தம்பி MK Radhakrishnan சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
இப்படிலாம் சொல்றதுனால விட்டுருவோம் நினைக்காதே. வாயங்க
தண்ணி கருத்துருச்சு புள்ள தவள சத்தம் கட்டுருச்சு, நம்ம ஊரு உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் ஒதுங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. ஏ தன்னா தந்தன கடித்தான். ஓஹோ, தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போடு.
பக்கத்துல பாம்பு.
நீ நட்டு வச்சு
தம்பி, தூத்துக்குடி கொத்தனாரு,
அண்ணே பாடட்டும்னே.
தூக்கிக்கிட்டு கல்ல கட்டுனாரு அருப்புக்கோட்டை கொத்தனாரு, அட தங்கமே சாரத்தை தான் போட்டுட்டாரு.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு கட்டுனாரு, மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப ஓட்டுனாரு,
நக்கு நாரு, நீ ஓட்டி பாரு நாரு.
போடுறா
கோபாலபுரம் கொத்தனாரு கோவண்ணத்தை அவுத்துட்டாரு.
அவத்து என்ன பண்ணாரு?
போட்டாரு.
நீ டொங்காசு போட்டாலும் கிழிச்சு புடுவ.
நான் டொங்காத்து பண்ணல, கோபாலபுரம் இளைஞர் பூரா.
உனக்கு இருக்கா இல்லைன்னா எனக்கு சந்தேகமா இருக்கு.
இந்த வீரத்தோட அவளை ரப்புறப்புன்னு ஒரு கா போடாத போட்டுறான்.
ஏய் விடுறா, என்னை கொல்ல பார்த்துட்ட விடு. ஒண்ணு சண்டையில தாவான்,
இல்லாட்டி
அண்ணே
சண்டையில தாவும் தான் நான் சொன்னேன், இல்லைன்னா
செத்தா சண்டையில சாவுனா
இல்லாட்டி அப்படி சொல்லியா?
பூமியில விழுந்து சாவ மாட்டேன். என்னம்மா ஆண்டவா, நீ என்னைய காப்பாத்தணும்.
அண்ணே.
விண்டலங்கா விண்டலங்கா.
ஏ என்னையா நீ ஆம்பளை கூட்டிட்டு இருக்க?
மணி அண்ணே, மணி அண்ணே, நான் என்னைக்குமே ஆசைப்பட்டது இல்லைண்ணே.
என்ன பையத்தை சாவுறாப்ல?
என்ன தம்பி,
இன்னைக்காவது நீ கட்டி பிடிக்கிற தம்பி ஜீவ சமாதி ஆகணும்னே.
ஏண்டா நீ தெய்வ சமாதி அடைக்க என்னையும் சமாதி அடைக்க பாக்குறியடா? தூத்துக்குடி கொத்தனாரு.
ஓ ஏ போடுறா.
தம்பி ஒரு வீடியோ எடுப்பா, எனக்கு ஸ்டேட்டஸ் வைக்க வேணும்டா. ஏ கொட்டெல்லாம் பிதிக்கிட்டாளா பாவ.
ஐயோ மணி அண்ணே, எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாருண்ணே.
உலகத்துல வாடா.
என்ன ஆச்சுண்ணே?
இளைஞர் பூரா கொலக்கசில் உள்ள போறீங்க.
ஏ வேணாம்ப்பா, அது தேவையில்லாத வேணே.
இவன் போட்ட திட்டம் என்னை கொல்ல பார்த்துட்டியா?
அவ என்ன
சாமி நான் போயிட்டு
தலைவா தலைவா எங்கே தலைவா?
அதனால ஏய் நீங்க திட்டம் போட்டு தாண்டா வந்திருக்கீங்க. என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டு நீ ஆள் கூப்பிட்டு வந்திருக்கடா.
விதி
விதியை என் தலை எழுத்து. ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா. எல்லாரும் போயிட்டு வரேன் ஐயா.
அண்ணே ஆடாம போறியனே வாண்ணே.
அங்கே அண்ணனுக்கு தான் திருப்பி பேச ஆடிருச்சுல. என்னது? எஸ் தாய் கம்பெனியா? அருப்புக்கோட்டை எஸ் தங்கமணி, டிஎம்கே ஒன்றிய இளைஞரணி செயலாளர், அருப்புக்கோட்டை.
அது
பாசத்துக்குரிய என்னுடைய டெய்லர் சிவா டெய்லர் பாளையம்பட்டி அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. நன்றி சிவான், நன்றி அன்புறவர்களே.
அண்ணே. இந்த கே கே காப்பி பார் தொல்லை தாங்க முடியலண்ணே.
ஏ கேப்ப அந்த 50 ரூபா கொடுத்துட்டு விரட்டி விடுறா.
ஐயோ நிமிஷம் என்ன தாங்க முடியலண்ணே.
அது 50 50 கொடுத்து உன் கடை விளம்பரத்துக்கு நாங்கள் தான் கிடைச்சோமா? அந்த கடையில் இருக்கிறா தலை எலுமிச்சம்பழம் வந்துருச்சு வைக்கிறேன். 50 ரூபாயா பெரிய தான் சேட்டு பேங்க் ஓனர் மையன் 50 50.
ஆமா, ஒண்ணு ஒன்னா சொன்ன தாயே 100 வர்றான். இதான் போட்டுக்கிட்டு
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. என்னது அவருக்கு கொடுத்த கொடுக்கலான்னு கேளு.
சொல்லியா படுத்து
கல்குறிச்சி ராஜகுரு சமையல் குரூப் ஸ்ரீ சக்தி கேட்ரிங் சொக்கலிங்கபுரம் அருப்புக்கோட்டை MKR அன்பாலயத்துக்காக பொன்னாடை போத்தி ரூபாய் 1001 நன்கொடை. நல்ல இதயத்துக்கு நன்றி. இந்த அண்ணனை
பாண்டா பயலுக
கொடூரமா
கொடூரமா
அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கல்குறிச்சி ராஜகுரு சமையல் குரூப் ஸ்ரீ சக்தி கேட்ரிங் சொக்கலிங்கபுரம் அருப்புக்கோட்டை சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
துண்டு பயலுக
தம்பி தம்பி மடுவு மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்து இடியாப்பம். டேய் என்ன பறிச்ச மயிர் மாதிரி எழுதுவா, என்ன இடியாப்பம்? டீச்சர்கிட்ட போய் நாளைக்கு செய். இந்த அப்படி இப்போ ஒன்று அப்போ ஒன்று கொடூரமா பாவா மொனையா சுனையா சாப்பிடணும் பாவா.
கொடூரமா கப்பலிங்க ஓசான் டொங்காஸ்.
நன்றி நன்றி. 1001 நன்றி நன்றி. போயிட்டு வாங்க போ. இன்னும் யாராக இருந்தாலும் பழைய துண்டெல்லாம் அள்ளிட்டு வாங்கப்பா. சரி பூ துண்டுதேன். ரேஷன் அரிசி கீச அரிசி பொம்பளை எல்லாம் காது மூக்கு கழட்டுங்க வாங்கத்தா.
ஏ என்ன சொல்ற?
இப்போ தாண்டி உனக்கு ஆப்பு இருக்குது.
என்ன ஆப்பு, பெரிய ஆப்பு.
ஏதன்னானே தாமரை பூ புள்ள.
காவல்துறை
இல்லை அவனை விரட்டி விட்றான். போட்ட போதைக்கு என்ன பாண்டா நொப்பத்தா விட்டு பாண்டான்.
ஒரு காண்டா பயிலுக
பாண்டா பாண்டா விற்கிற போண்டா பயிலுங்க.
கொடூரமா காவல்துறை பயலுக. மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. இங்க வா, வாடா.
ஐயா காவல்துறை இருக்கீங்களா ஐயா?
என்ன ரிப்போர்ட்? என்னாச்சு? எதுவும் வண்டி திருப்பிட்டாங்களா? வீட்டில் எதுவும் பிரச்சனையாடா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
தோட்டத்தில் மல்லிகை பூ தாத்து விட்டாங்களா? என்னடா?
என் உயிர் பாதுகாப்புக்கு அவங்கள்ட்ட பெட்டிஷன் கொடுக்க போறேன்.
ஏன் என்ன நடந்து?
கொல்ல சதித்திட்டம் பண்ற.
அண்ணே இப்போ பாருண்ணே, உனக்கு எனர்ஜியை நான் ஏற்றுறேனே வெண்ணே. உன் ஓசு உனக்கு தெரியாதுடா.
ஆமா, ஏதாவது உனக்கு தானே தெரியும்.
இப்போ காப்போடு இப்போ பாரு அவளை என்ன பண்ணுறேன் மாட்டேன்.
நீ சாப்பாடு போட்டேன்னா நான் அரைப்பாடு போட்டுருவேன்.
துப்பாக்கி இருந்தா இவளை சுடுங்கய்யா. இப்போ நிறைய பையன் பொழப்ப கெடுத்துருவா கண்டாளி மகன்.
அதே
காவல்துறை
நல்லா பண்ண அப்போதான், நல்லா பண்ண அப்போதான், நல்லா பண்ணப்பா அப்போதான்.
நான் பண்ணலைங்கய்யா.
ஆ, ஜெயிலுக்கு போக போகிறவர்.
ஐயா நான் பண்ணலைங்க.
நான் பண்ணலங்க ஐயா,
ஆ,
எல்லாம் திட்டமிட்ட சதிக்கு ஐயா.
அந்த இதை பொட்டை மட்டும்.
மரியாதை செய்த கோபாலபுரம் கிராம பொதுமக்களுக்கு காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.